குரூப் 2ல வர ஒருத்தர் ஐஏஎஸ் ஆக முடியும். எப்போ சார் முடியும்னா, ஆர்டிஓ ஜீப்பில் போய் இறங்கணுங்கிறது தான் நான் ஆரையான போய் எடுத்த முடிவு. அம்மாவுக்கு எல்லா பிள்ளைங்களும் ஒன்று தாங்க. ஆனால் அம்மாவோட மனசை என்ன பண்ணுவான், படித்த பிள்ளை பக்கெட்டு கவர்மெண்ட் வேலையில் இருக்க பிள்ளை பக்கெட்டு போயிருவான். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.
Athiveera Ramapandian அப்படிங்கிற மன்னர் தன்னோட மக்களுக்கு சொன்ன பாட்டு இது. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாத கற்றல் நன்றே. பிறப்போடென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயின் நிலை தெரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்று எண்ணாது அவனுள் அறிவுடையான் ஆறும் அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் அவன் கண் படுமே. அந்த பாட்டை முடிப்பார். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும், உங்களுக்கு இதிலே புரிஞ்சிருக்கும். என்ன வேணுமா செய், உசுரை கூட விடு, ஆனால் படி. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. படி, முதல்ல படி. பிறப்போடு என்ன உடன் வயிற்றுள்ளும், பிறப்போடு என்ன உடன் வயிற்றுள்ளும். ஒரு அம்மாவுக்கு 5 பிள்ளைங்க கூட பிறந்திருக்கலாம், அதான் பிறப்போடு என்ன உடன் வயிற்றுள்ளும். சிறப்பின் பாலால், எந்த புள்ள அதுல படிச்சு வேலையில இருக்குதோ சிறப்பின் பாலால் தாயின் நிலை தெரியுங்கிறான். தெரியவே தெரியாது தாயின் நிலை. அம்மாவுக்கு எல்லா பிள்ளைங்களும் ஒன்று தாங்க. ஆனால் அம்மாவோட மனசை என்ன பண்ணுவான், படித்த பிள்ளை பக்கெட்டு கவர்மெண்ட் வேலையில் இருக்க பிள்ளை பக்கெட்டு போயிருவான். தந்தை தான், அப்பாவுக்கு தாங்க சம்பாதிக்கிற பிள்ளை சம்பாதிக்காத பிள்ளைன்னு வேறுபாடு தெரியும். அதாங்க அப்பன். அப்பனா அப்படி தான் இருப்பார். ஆனால் அம்மா அப்படி இல்லை. ஆனால் இந்த பாட்டு என்ன சொல்ற அதிவீர பாண்டியன், பிறப்போடென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயின் நிலை தெரியும். நீ சிறந்து வா, அம்மாவே ஓம்பக்கிட்டு சாஞ்சிரும். பெற்ற தாய்க்கு எல்லா மகனும் ஒன்று அப்படின்னா படிச்சிருக்கலாம். ஆனால் இல்லை. ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும், ஒரு குடி பிறந்த பல்லோர், ஒரு வீட்டில் 4 பேர் பிறந்திருந்தாலும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்று எண்ணாது. மூத்தோன்னா யார்? யார் வயசுல பெரியவன், இல்லை யாருக்கு இந்த வீட்டுக்கு பிறந்தாங்க பெரியவர், அவர் வரணும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்று எண்ணாது அவனுள் அறிவுடையான் ஆறும் அரசும் செல்லும். எவனுக்கு ஆறு போல தெளிந்த அறிவு இருக்கிறதோ அவனுக்கு தாங்க அரசு வேலை கிடைக்கும். அரசும் செல்லும். அவன் சொன்னா அரசாங்கம் கேட்கும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்று எண்ணாது அவனுள் அறிவுடையான் ஆறும் அரசும் செல்லும். அடுத்த வரி பாருங்க, அடுத்த கடைசி வரிங்க ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. இதுக்கு தாங்க ஆரம்பத்தில் நம்ம டிஎன்பிஎஸ்சி சொல்லும் போது சொல்றோம், நீதி கட்சி எல்லா திராவிட இயக்கங்கள் எல்லாம் வந்தது அதுக்கு தான். பாருங்க எவ்வளவு முக்கியமான ஒரு வரி பாருங்க. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும், ஹிஸ்டரியில் இருக்கு, வேற்றுமை தெரிந்த நாற்பால் பிராமணா சத்திரியா வைசியா சூத்ரா என்று 4 வர்ணங்கள் இருந்ததாக வரலாறு சொல்கிறது. இன்று வேறு வடிவத்தில் இருக்கிறது. ஓசி பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டின்னு இருக்கு. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின், கீழ்ப்பால் நீங்க சொல்றக்கூடிய தாழ்த்தப்பட்டவனோ பிற்படுத்தப்பட்டவனோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவனோ, கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் இந்த சமூகத்தில் உயர் சமூகத்தினர் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவன் மேற்பால் அவன் கண் படுமேங்கிறான். அவன்கிட்ட போய் கை கட்டி நில்லுங்கிறான். படிச்சு நீ அந்த இடத்துக்கு வந்து உட்காரு, படித்து உட்காருங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நான் பெரிய லெவலில் சொல்கிறேன் ஐஏஎஸ், சின்ன லெவலில் சொல்கிறேன் குரூப் 4. படித்து உட்காரு, நீ வருமா. அதுதான் சொல்கிறான், வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் அவன் கண் படுமேங்கிறான். இது நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச ஒரு என்னுடைய நான் படித்து இன்னமும் ஞாபகம் வச்சிருக்கிற எனக்கு மிகவும் பிடித்த படிப்பிற்கான பாட்டு இது. படிப்பிற்கான பாட்டு இது. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதா சொல்கிறேன். கடைசியாக முடிக்கும் போது ஞாபகம் வச்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு கவிதை சொல்லிட்டு தான் முடிப்பேன். கவிதையை ஒன்று சொல்லிட்டு முடிக்கிறேன். ரைட், இப்போ நம்ம குரூப் 2 போஸ்ட்டை பற்றி பேச போகிறோம். ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் சார், பேசிக் டிகிரி ஒன்று இருக்கணும். எனி டிகிரி சார், அதில் ஏதாவது ஃபஸ்ட் கிளாஸ்லாம் வாங்கிருக்கணுமா? தேவையில்லை, டிகிரி முடிச்சிருக்கணும், அவ்வளோ. இப்போ நான் என்னதுலேருந்தே ஆரம்பிக்கிறேனே. இப்போ நான் ஒரு குரூப் 2 எழுதி வரீங்க, ஒரு பிஎஸ்சி ஒரு பிஏ ஏதோ டிகிரி முடிச்சிருக்கீங்க, ஒரு குரூப் 2 எழுதுறீங்க. ரெவன்யூ அசிஸ்டன்ட்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அது சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு போஸ்ட் பேர் மாற்றிருக்காங்க. இப்போ நமக்கு ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, நீங்கள் ரொம்பலாம் ரொம்ப வயசாக நீங்கள் படிச்சு எழுத போகிறீங்க அதெல்லாம் கிடையாது. நான் தான் தெரியாமல் 29 வயசு 34 வயசு வேலைக்கு வந்தாலும் உங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் டிகிரி முடிச்சு படிக்க வர போகிறீங்க, எனக்கு முன்னாடி நீங்கள் வேலைக்கு வந்துடுவீங்க, 20 வயசுக்கு வந்துடலாம். ஒன்றும் இல்லை சார். இப்போ 21 வயசு, 17 வயசில் ப்ளஸ் 2 முடிக்கிறீங்க, ஒரு டிகிரி முடிக்கிறீங்க, குரூப் 2 பற்றி உங்களுக்கு தெரியுது, 21 வயசில் எக்ஸாம் எழுதுறீங்க, அதிகபட்சம் ஒரு வருஷம், அதுவே அதிகம். இப்போ இருக்கிற உங்களுக்கு இருக்கிற இப்போ இருக்கிற ஒரு எல்லா விதமான ஃபோக்கஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எப்படி படிக்கணும் என்ன செய்யணும் எல்லாம் தெரியும். 22 வயசு 23 வயசுல வேலைக்கு வந்தாங்களே எனக்கே தெரியும். 23 வயசில் ஒருத்தர் ஆர்ஐயா வராருன்னா, என்னோட நண்பர் வந்திருக்காருங்க, 23 வயசில் ஒரு ஆர்ஐயா ஜாயின் பண்ணுறாரு. என்னை மாதிரி அவருக்கும் 8 வருஷம் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நான் சர்வீஸ் வந்து 8 வருஷம் ஆச்சு. இப்போ டிடிஆர் இருக்கார், டெப்டி தாசில்தார் இருக்கார். தன்னுடைய 31 வயசில் ஒரு டெப்டி தாசில்தார். நல்லா புரிஞ்சுங்க, 23 வயசில் வேலைக்கு வந்துட்டார், 31 வயசில் டெப்டி தாசில்தார் இருக்கார். நீங்கள் உங்களோட வேலையில் வந்து நீங்கள் அப்புறம் அதில் 11 எக்ஸாம் பேப்பர் பாஸ் பண்ணணும், TNPSC 2 training போகணும், ஜுடிஷியல் ட்ரைனிங், போலீஸ் ட்ரைனிங், அதெல்லாம் அப்புறம். அவர் தாசில்தார்னு ஒரு 5 வருஷம் கழிச்சு வந்துடுவார். வச்சுங்க 35 36 37 38 வந்துடுறாரு தாசில்தார். நான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பற்றி பேசுகிறேன். அடுத்த 10 வருஷத்தில் நான் சொல்கிறது 38னா 48 வயசில், 48 வயசில் ஆர்டிஓ இருப்பார். 48 வயசில் ஒரு ஆர்டிஓங்க. ஆர்டிஓங்கிறது டெப்டி கலெக்டர் தான். டெப்டி கலெக்டர் கேடர் ஆர்டிஓ ரெண்டும் ஒன்று தான். இதில் 48 வயசில் ஆர்டிஓ வந்தாருன்னா 55 வயசில் டிஆர்ஓ இருப்பார், டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் இருப்பார். எங்கே வந்தார்? 23 வயசில் என்ன வந்தார்? ஆர்ஐ வந்தவர். தன்னோட 55வது வயதில் டிஆர்ஓ வந்துடுறாரு. அவருக்கு அதுக்கான எலிஜிபிள், ஏன்னா அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 3 தான் இருக்கும். 58 வயசு தான் சொல்கிறாங்க. 60 இருந்துச்சு, இப்போ 58 ஆயிரம், அது அரசாங்கத்தோட முடிவு. ஐஏஎஸ் வரைக்கும் அவர் வரும் ப்ரொமோட்டிவ்ல. நல்லா புரிஞ்சுக்கணும், நான் பரீட்சை எழுதி நீங்கள் ஐஏஎஸ் ஆகுறது சொல்லலை, நான் யூபிஎஸ்சி பற்றி பேசல. குரூப் 2ல் வர ஒருத்தர் ஐஏஎஸ் ஆக முடியும். எப்போ சார் முடியும்னா 22 வயசுல வேலைக்கு கொண்டாருன்னு ஆகிருப்பார். உங்களுக்கு என்ன சார்? எனக்கு வராது. நான் 34 வயசுல ஆறையா, நானும் இப்போ நான் எனக்கு 44 வயசு, நானும் டிடி தான். என் நண்பர் 31 வயசு, அவரும் டிடி, ரெண்டு ஒன்று கிடையாது, 13 வருஷம் வித்தியாசம் இருக்கு. நான் எப்படி வர முடியும்? நான் ஆர்டிஓ வரலாம். அது வரைக்கும் எனக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் நம்புறேன். அது தாசில்தாராக கூட ரிட்டையர் ஆகலாம். நான் இது காலத்தின் கணக்கு அல்லது அரசாங்கத்தின் நிலைப்பாடு, போஸ்ட் எப்படி இருக்குது, டெப்டி கலெக்டர் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, எல்லாம் பார்த்தா எனக்கு வரும். என்னோட மனசில் நான் நினைக்கிறேன் ஆர்டிஓ வரைக்கும் வரும். ஏன்னா எனக்கு இன்னும் 14 ஆண்டு சர்வீஸ் இருக்குங்க. 44 வயசு 58 ரிட்டையர் ஆகிறதா நினச்சிட்டு இருக்கேன் நான். 14 வருஷத்துக்குள்ளே நான் தாசில்தாராகி வெளியே போய் ஆர்டிஓ ஒரு வருஷமாவது வரணும்னு நான் வேண்டிகிட்டு இருக்கேன். நான் ஏன் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக தான் சொல்கிறேன். என்னோட ஒரு நேட்டிவ் துறையூருங்க. நேட்டிவ் துறையூர், அது திருச்சி மாவட்டத்துலேருந்து நான் வந்திருக்கிறேன். பக்கத்தில் ரங்கநாதபுரம் ஒரு வில்லேஜ்லேருந்து. நான் என்னைக்காவது என்னோட கடவுள் கொடுத்த ஆயுசு இருந்து நான் என்னைக்காவது ஆர்டிஓ ஆனேன்னா முசிறி ஆர்டிஓவை நான் போவேன். அதற்கான எல்லா முயற்சியும் நான் பண்ணுவேன். ஏன் சார்னு நீங்கள் கேட்கலாம். முசிறி ஆர்டிஓ போனால் என்னோடய சொந்த வில்லேஜுக்கு நான் இன்ஸ்பெக்ஷன் போகலாம். அந்த ஆர்டிஓ ஜீப்பில் போய் இறங்கணுங்கிறது தான் நான் ஆரையான போய் எடுத்த முடிவு. இதற்கான வாய்ப்பு எனக்கு நிச்சயமாக எனக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கடவுள் எனக்கு அதுக்கான இயற்கைக்கு மீறிய சக்தின்னு சொல்லுவார் பெரியார். அது கடவுள்னு சொல்ல மாட்டார். இயற்கைக்கு மீறிய சக்தி எனக்கு அதை எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். இது நான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லிட்டேன். சரி சார், இது நான் திடீர்னு நான் டெவலப்மெண்ட் எடுத்துட்டேன் சார். டெவலப்மெண்ட்டில் நான் ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட் எடுத்துட்டேன். குரூப்பில் தான் சார் பாஸ் பண்ணேன். எனக்கு நான் இன்டர்வியூவில் டெவலப்மெண்ட் கிடச்சது சார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். கிடைச்சா வந்தாப்புல அதே 23 வயசு தான். இதே தாங்க ரெவன்யூ டெவலப்மெண்ட்டு மாமியா மருமக மாதிரி ஒன்றாவே தான் இருக்கும். சண்டை போட்டுக்குவோம், ஆனால் ஒன்றா இருக்கும். இப்போ இதில் வராரா இவர் அதே 8 வருஷம் என் நண்பர் டெப்டி பிடிஓ தான். நல்லா புரியுது. நான் டெப்டி தாசில்தார்னு சொல்கிறேன். ரெவன்யூவில் ஒரு டெப்டி பிடிஓ இருப்பார். பிடிஓ ஆவார், ஏடி பஞ்சாயத்து ஆவார், பிடி எங்களுதில் டிஆர்ஓவும் டெவலப்மெண்ட்டில் ப்ராஜெக்ட் டைரக்டர் பிடின்னு சொல்கிறது ஒரே கேடரு. அவங்களும் ஐஏஎஸ் ஆகிருக்கிறாங்க. டெவலப்மெண்ட்டில் ஐஏஎஸ் ஆக முடியும். சரிங்களா? எங்கள் ஏன் சார் ரெவன்யூ டெவலப்மெண்ட் முதல்ல சொல்கிறீங்கன்னா, இது ரெண்டும் தான் தமிழ்நாட்டிலே டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி இருக்கிற போஸ்ட். நான் இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டேன் சார் வேலைக்கு, இங்கே தான் இருக்கணும். இந்த டிஸ்ட்ரிக்ட் தான் எனக்கு சீனியாரிட்டி, என்னுடைய நண்பர்களோட தான் எனக்கு சீனியாரிட்டி இருக்கும். அதே தான் டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு எப்போ சார் நாங்கள் வெளியே போவோம்னா, தாசில்தார்லேருந்து டெப்டி கலெக்டர் ஆகும்போது வெளியே போயிடுவோம். அதே மாதிரி தான் என்ன பண்ணுவார், டெவலப்மெண்ட் இருக்க ஒரு பிடிஓவாக இருந்து ஏடி பஞ்சாயத்தை போகும்போது வெளியே போயிடுவார். அது ஏடி பஞ்சாயத்து, பிஏ இப்படி நிறைய போஸ்ட் இருக்குது. இது ரெவன்யூ டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான போஸ்ட்டு. அதுக்கப்புறம் அது ஏகப்பட்ட சர்வீஸ் இருக்குது. மற்ற இந்த ரெண்டை தவிர மற்ற எல்லாமே ஸ்டேட் சீனியாரிட்டிங்க. ஸ்டேட் சீனியாரிட்டி ஒரு கமர்ஷியல் டேக்ஸில் ஒருத்தர் அசிஸ்டண்ட்டாக வராருங்க. அப்படி வச்சு அடுத்தது வருவோம். கமர்ஷியல் டேக்ஸில் ஒரு அசிஸ்டன்ட்டு அதே 23 வயசில் வந்துடுறாரு. ஒரு படிப்படியாக வந்து சிடிஓ வருவார். அது அவரும் அது என்ன பண்ணுவார், கமர்ஷியல் டேக்ஸோட கமிஷனர் லெவலுக்கு அவரும் போகலாம். நீங்கள் சொல்கிறீங்களே இந்த ஐஏஎஸ் வருமா சார் அப்படின்னு சொல்கிறீங்களே, அவருக்கும் வரும். இது மாதிரி ஒரு நிறைய போஸ்ட் நான் சொல்லிகிட்டே போகலாம். ஃபிஷரிஸில் இருக்குது, மீன்வளத்துறையில் இருக்குது, பால்வளத்துறை டெய்ரியில் இருக்குது. டைரியில் வந்து கூட ஒரு டிஸ்ட்ரிக்டோட டைரி ஹெட்டாக அவர் வந்துருவார். ஒரு 40 வயசு 45 வயசுலேயே வந்துருவார். எல்லா லெவலையும் வர முடியுங்க சார். இல்லை சார், அவர் குரூப்பில் வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டண்டாக போயிட்டார் சார், தமிழ் யூனிவர்சிட்டியில் அசிஸ்டண்டாக போயிட்டாரா, ஒன்றும் தப்பு இல்லை. 30 35 வருஷத்தில் என்ன வந்துருவார், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பார் தமிழ் வளர்ச்சித்துறையில். ஒரு டிஸ்ட்ரிக்டில் தமிழ் வளர்ச்சித்துறைக்கு ஆஃபீஸராக அவர் இருப்பார். அவரும் அதே கவர்மெண்ட் ஜிப்பில் வருவார். இதில் பவர் தாங்க வித்தியாசப்படுது. ரெவன்யூக்கு பவர் கொடுத்து வச்சிருக்கான், அதை விட கொஞ்சம் கம்மியாக டெவலப்மெண்ட் இருக்குது. ஜுடிஷியல் பவர் கொடுத்துருக்கான். அதாவது நீங்கள் இப்போ தாசில்தார்னு நம்ம தாசில் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கவர்மெண்ட் இது முகலாய பீரியட்லேருந்து எடுத்தது. பிற்கா மேஜிஸ்ட்ரேட்டுமா, இதெல்லாம் பிற்காங்கிறது நம்ம சொல்ல கிடையாது, அவன்றது எடுத்துக்கிட்டான். ஏன் சார் நீங்கள் தாசில்தார் அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்குது சார், கொஞ்சம் மதிக்கிறாங்க சார். செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்னு கொடுத்துட்டான் பிரிட்டிஷ்காரன். செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டுங்க, விஓ வில்லேஜ் மேஜிஸ்ட்ரேட்டுங்கிறான். வருமா அந்த வார்த்தை? ஒரு விஓ கேட்டால் சொல்கிறாருங்க, நான் வந்து ஆஃபீஸர் சார் அப்படிங்கிறார். எப்படி அப்படின்னா, sir village administrative officer sir.
சார் 3 ஆஃபீஸர் தான் சார் நாட்டில் பெருசுன்னா. என்னடா இப்படி சொல்கிறான், என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா, சார் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரா? Right sir. உங்கள் டிடி கேடரில் ஒன்று இருக்குது சார், என்னன்னு taluk supply officer sir, TSO, அதுவும் டிடி கேடரில் சார். சரி, அப்புறம் டெப்டி கலெக்டர் கேடரில் RDO sir, revenue divisional officer sir, right. அப்புறம் தம்பி இன்னொன்று DRO sir, district revenue officer. ஆஃபீஸர்னா முடிஞ்சாலும் ரெவன்யூவில் தான் சார். இப்போ பாருங்க, இப்போ நான் சொல்லிட்டேன்னா tahsildar, VAO village magistrate, RI பெருக்கா magistrate, tahsildar second class magistrate. எப்போ அவர் 4 வருஷம் 4 மாதம் இது போகும் கோர்ட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அரசாங்கம் கொடுக்குது. அப்போ தான் நீங்கள் தாலுக்கு தாசில்தார் வர முடியும். அடுத்து ஆர்டிஓ சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட், ஜீப்லேயே இருக்கும் சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு போட்டிருக்கும். டிஆர்ஓ அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுங்க, கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட். ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்ன பவர் இருக்கோ அது கலெக்டருக்கு இருக்குது. ஒரு அடிஷனல் மேஜிஸ்ட்ரேட் என்ன பவர் இருக்கோ அது எங்கள் டிஆர்ஓக்கு இருக்குது, ஆர்டிஓக்கு இருக்குது. நான் தான் உங்கள்கிட்ட சொல்றேன், நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் போட்டு எங்கள் ஊருக்கு போயிடுவேன், அவ்வளோதான். இது டெவலப்மெண்ட். அதாவது சார் இது என்ன சார் டெவலப்மெண்ட் என்ன சார் கொஞ்சம் கம்மி. இந்த மாதிரி ஜுடிஷியல் பவர் டெவலப்மெண்ட்டுக்கு இருக்காது. ஏன்னா அவங்களும் பப்ளிக் மூவ்மெண்ட்டில் இருக்கவங்க தான். நான் இன்னொன்று சொல்கிறேங்க, இந்த 2 போஸ்ட் இப்போ பெரும்பாலும் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த ரெவன்யூ டெவலப்மெண்ட் வேலை யாரும் எடுக்க மாட்டாங்க, ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? சில சமயம் விளக்கு வைக்கிறதுக்கு, விளக்கு அதாவது என்ன சொல்லுவேன், நான் சொல்லுவேன், நிலாவையும் ஆஃபீஸ்லேயே பார்த்துட்டு திருப்பி ஆஃபீஸ்லேயே பார்த்துட்டு வர மாதிரி கூட இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். எனக்கு எடுக்கும் போதும் சொன்னாங்க, ஏன்னா என்ன என்கிட்ட படித்து பாஸ் பண்ணி போனார்ல, அவர் ஆரையா இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் 2008 கிளாஸ் இருக்கிறேன், அதில் தோற்று போகிறேன், அதில் ஒருத்தர் ஆரையா போயிட்டார். நான் இப்போ என்ன பண்ணுறேன், நான் திருப்பி 2012 செலெக்ஷன் போகிறேன், 2013 அப்பாயின்மெண்ட்டு. சார் நீங்கள் ரெவன்யூ எடுக்காதீங்க சார். ஏன்ப்பா? வேணாம் சார், கஷ்டமாக இருக்கும் சார். நான் சொன்னேங்க, நான் மெட்ராஸ் போகிறேன், துறையில் பார்த்து பேசும்போது சொன்னேன், வேலையில் கஷ்டம் இருக்கலாம், வேலை இல்லைங்கிற கஷ்டம் தான் இருக்கக்கூடாது. வேலையெல்லாம் 1000 கஷ்டம் இருக்கட்டும், எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதாங்க நான் ரெவன்யூ எடுத்தேன். சில பேர்லாம் சொல்லுவான் தெரியாமல் எடுத்துக்கிட்டே இவ்வளோ கஷ்டமாக இருக்கு. எனக்கு நல்லா தெரியும், I know revenue department is hard work அப்படிங்கிறது எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் எடுத்தேன். வேலை நம்ம பாலிசியாக தானே, வேலையெல்லாம் 1000 கஷ்டப்பட்டோம், வேலை இல்லைன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அப்புறம் என்ன வேலையில் கஷ்டம்னு சொல்கிறது? ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பேன் கடவுள்கிட்ட. ஃபஸ்ட்டு வேலை இல்லைங்கிறது, அப்புறம் வேலை கஷ்டமாக இருக்குங்கிறது, அப்புறம் எனக்கு பக்கத்து ஊர்லேயே கிடைக்கலங்கிறது, நான் சொந்த ஊர்லேருந்து அப்படியே பஸ்ஸுக்கு போயிட்டு வந்துடணுங்கிறது, எப்படி தான் எல்லாமே எப்படிங்க ஒருத்தர் கிடைக்கும்? தமிழில் படிக்கும்போது மட்டும் டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு படிக்க வேண்டியது, கேட்கும் போது வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலை வேணும்னு கேட்க வேண்டியது. அப்படிலாம் நடக்காது. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழியை தான் முதல்ல முடிவு பண்ணணும். ஜெயிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கணுங்கிறத உங்கள் வாழ்க்கை முடிவு பண்ணணும். அது முதல்ல நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ரைட்? இதுதான் நம்ம இந்த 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 டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வச்சு நீங்கள் இந்த குரூப் 2ல வந்தீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. சரிங்களா? நான் இப்பயும் சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் படித்தது டிகிரி சார், இறங்கி போய் படிக்காதீங்க சார். குரூப் 2க்கான தகுதியை வச்சுக்கிட்டு குரூப் 2க்கான தகுதியை வச்சுக்கிட்டு குரூப் 4 படிக்காதீங்க. நான் அதாவது நீங்கள் உங்கள் எய்மை நீங்கள் ஹையாக வச்சுங்கன்னு தான் சொல்கிறேன். நான் உங்களை நீங்கள் குரூப் 4 எழுதி போங்க அப்படின்லாம் போவேனாலும் நான் சொல்ல, நீ படிக்கும் போதே குரூப் 1 போவேன்னு நினச்சி படிச்சுக்கிட்டு குரூப் 2ல் போ சந்தோஷம். உங்களோட எண்ணத்தை உயர்வாக வச்சுக்கிட்டே வா. என்ன போய் நம்மளால் முடியாது? எல்லாமே நம்மளால் முடியும். எல்லாமே நம்மளால் முடியுங்கிறதுனால தான் நம்ம இதில் படிக்கிறோம். எனக்கு இது வராது சார், சயின்ஸ் வராதுங்கிறது, மேக்ஸ் வராது, எல்லாமே வருங்க. படித்தா எல்லாம் வரும். முயற்சி தான் பயிற்சி, ரைட்? முயற்சி திருவினையாக்கம்லாம் இருக்குது இல்லையா? நம்மகிட்ட இருக்குல்ல முயற்சி திருவினையாக்கம்னு நம்மகிட்ட இருக்கு. குறளில் இருக்குது, இப்போ நம்ம தமிழில் படிக்கிறோம், நூலில் படிக்கிறோம், என்ன போய் முடியாது இல்லை. விதியை வெல்ல முடியாதும்போம், ஆனால் அதையே வெல்லலாம்னு திருக்குறள் சொல்லுது. விதியவே வெல்ல முடியாதுன்னு நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம், விதியை வெல்லலாமா திருக்குறள் சொல்லுது, நம்ம சொல்லலை இல்லை. அதனால் நம்மளால் எல்லாமே நிச்சயமாக முடியும். வெள்ளத்தனையே மலர் நீட்ட மாந்திரதம் உள்ளத்தனையே உயர்வுங்கிறான். ஒரு நீரோட அந்த மலர், அது குறள் படிச்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வெள்ளத்தனையே மலர் நீட்டாங்கிறான். அதோட ஆழம் எவ்வளோ, அந்த மலர் பாருங்க மேலேயே தான் இருக்கும். அது என்னைக்காவது இல்லை அது தண்ணி நிறையா வந்துருச்சுன்னு முழுகிய போது வெள்ளத்தனையே மலர் நீட்ட மாந்திரதம் உள்ளத்தனையே உணர்வு. நம்ம உள்ளத்தில் வந்து உயர்வான எண்ணங்களை வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம ஜெயிக்க முடியும். சொல்லுங்க. ஒரு கவிதை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு நான் ஒரு கவிதை சொல்கிறேன். கொஞ்சம் நீங்கள் அதை சும்மா ரொம்ப சீரியஸாகவே ஒரு விஷயத்தை அணுகிட்டு இருக்க முடியாது, அதனால் நீங்கள் கொஞ்சம் அதை ஜாலியாகவே எடுத்துங்க. கலைஞர்கிட்ட போய் கேட்குறாங்க, இப்போ இருக்கான்னு தெரில, ஆனால் இப்போல்லாம் கண்ணுக்கு பெண்கள் மை வைக்கிறது இல்லை, இப்போ இல்லை, அதிகமாக இல்லை, நமக்கு தெரியல, ஏதாவது மேக்கப்புக்காக வச்சாதான். அப்போ அவர் கலைஞர் சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில், அவர் சினிமா திரைவாசம் எழுதின காலத்தில் 1950-60லலாம் நிறையவே கண்ணுக்கு மை வைப்பாங்க. முதலமைச்சர் ஆகிட்டார் கலைஞர் 1969. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த ஆண்டு 1967 இருக்கு. கலைஞர் எப்போ முதலமைச்சர் ஆனார்? 1969. அண்ணா எப்போ இறந்து போனார்? பிப்ரவரி 3 சார். என்ன தேதி? 1969 ஞாபகம் இருக்கணும், இவ்வளோ சொல்லணும். ரைட். கேட்குறாங்க, இது மாதிரி கண்ணுக்கு மை வைக்கிறாங்களா சார், அதை பற்றி ஒரு கவிதை சொல்கிறீங்களா அப்படின்னு. பாருங்க, கலைஞர்கிட்ட பத்திரிக்கைக்காரங்க எது வேணுமும் கேட்கலாம், ஏன்னா அவரே ஒரு பத்திரிகையாளர். சொல்கிறார் பாருங்க டக்குன்னு, எப்போ நீ எழுதிக்கப்பா, ஒரு பொண்ணு சொல்கிற மாதிரி எழுதிக்கிட்டார். ஆ சொல்லுங்க சார். சொல்கிறார். அந்த பொண்ணு சொல்லுது, இனிவரும் காலங்களில் நான் என் கண்களுக்கு மையிட்டு கொள்ள மாட்டேன், ஏனெனில் என் கண்களுக்குள் என்னவர் இருக்கிறார், நான் தொடர்ந்து மையிடுவது அவர் முகத்தில் கரியை பூசுவதற்கு ஒப்பாகும். இந்த கவிதை சொல்கிறேன், படித்தது தான் அது. தாலாட்டு பாட்டு இருக்குது. தாலாட்டு பாட்டு நம்ம நிறைய கேட்டிருக்கிறோம். தாலாட்டு பாட்டு தமிழில் இருக்குது, நமக்கு தாலாட்டு பாட்டுன்னு இல்லை, தமிழில் அது ஒரு ஏதாவது ஒன்று கொடுத்து கேட்கலாம். அதில் பாருங்கள், தாலாட்டு பாட்டே ஸ்டார்டிங்லேருந்தே விஷமாக தான் ஆரம்பிக்கும். நான் சொல்கிறேன் நினச்சிக்காதீங்க, இப்போல்லாம் தாலாட்டு பாட்டு யாரும் பாடுறதில்லை. எப்படி ஆரம்பிக்கும்னா, அத்தை அடித்தாரோ அரளிப்பூ சென்றாலே. அத்தைங்கிறது யாருங்க? இவனோட தங்கச்சி இல்லைன்னா அக்கா. அத்தை வந்து அரளிப்பூல தான் அடிக்குமா. அடுத்த வரியை பாருங்க, மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ சென்றாலே. மாமன் யாரு? இந்த அம்மாவோட அண்ணன், தாய் மாமன். அவர் மல்லிகைப்பூல தான் அடிப்பாராம். என்ன திமிருத்தனம், பாட்டிலேயே விஷம். அந்த பிள்ளை எப்படி நாளைக்கு உறவு முறையை சரியாக ஃபாலோ பண்ணும்? அத்தை அடித்தாரோ அரளிப்பூ சண்டாலே, மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ சண்டாலே. இந்த பாட்டு ரொம்ப நாளாக நம்ம பாடிட்டு இருக்கு. இந்த பிள்ளை வளர வச்சோம். நம்மால் இருப்பார்ல வீட்டில் புருஷங்கிற பேரில் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் சும்மா தானே இருப்பார். அவர் ஒரு நாள் 2 வரி பாடியிருக்காரு, அதோட அந்த பாட்டு ஸ்டாப்பு.
உங்களுக்கே பிடிக்கும். பாருங்க, அத்தை அடித்தாரோ அரளிப்பூ சண்டாலே, மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ சண்டாலே. அடுத்த ரெண்டு வரையும் நம்மால் போட்டார் வீட்டில் இருக்கவர். யாரும் அடிக்கவில்லை, அழுத குரல் நிற்கவில்லை, தானே அழுகின்றான் ஒரு தம்பி துணை வேண்டும் என்று. அப்புறம் ஏன் பாட்டு வருதுன்னு வருது. ரைட், ஓகே, நன்றி, முடிச்சுக்குவோம், பார்ப்போம் மீண்டும்.